Good evening.
Good evening, Father.
முதல்ல என்ன இந்த திருப்பலிக்கு அழைத்த அருட்தந்தை சார்ல்ஸ் காலின்ஸ் அவர்களுக்கு, இந்த பங்கு தளத்தினுடைய பங்கு தந்தை அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும், என்னை வரவேற்ற உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த மறையுரையை நான் ஆரம்பிக்கிறேன். ஃபாதர்கிட்ட கேட்டேன், ஃபாதர் இன்னைக்கு நான் எதை பத்தி பிரசங்கம் பண்ணணும்? ஃபாதர் சொன்னார், புனித அந்தோனியாரினுடைய வாழ்க்கை சரித்திரத்திலிருந்து ஏதாவது நீங்க பாயிண்ட் பிரசங்கத்துல பிரசங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி. புனித அந்தோனியாரை குறித்து எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு ஷார்ட்டா அவரை பற்றி சொல்றதா இருந்தா, he was born in 1191 and he lived only 36 years. 36 வயசு வரைக்கும் தான் வாழ்ந்தவர். ஒரு பெரிய செல்வந்த குடும்பத்திலிருந்து வந்தவர். இந்த 36 வயசு வரைக்கும் ஒரு வாலிபனாக, ஒரு குருவாக அவர் செய்த புதுமைகள் இன்னைக்கு உலகம் பூராகவும் பரவி இருக்குது. அவரு ஒரு குருவாக தன்னை அர்ப்பணிக்கணும் அப்படின்னு நினைச்ச காலத்திலேயே தன்னுடைய வீட்டை விட்டு கிளம்பிட்டாரு. இப்போ அவர் நினைச்சிருந்தா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குருமடத்திலேயே போய் படிச்சிருக்கலாம். அப்படித்தான் அவர் தன்னுடைய பணியை ஆரம்பிச்சாரு. ஆனா அப்படி ஆரம்பிச்ச வேளையில அவருக்கு அது இஷ்டம் இல்லாத காரியமா இருந்துச்சு. எதனால் அப்படின்னா, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அந்த நேரத்துல இருந்த பாலிடிக்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அது அவருக்கு டிஸ்டர்பிங்கா இருந்தது. ஏன்னா அவருடைய பார்வை அது ஆன்மீக பார்வையா இருந்தது. அவருடைய ஃப்ரெண்ட்ஸினுடைய பார்வையெல்லாம் பாலிடிக்ஸாக, அந்த பொலிட்டிக்கல் ஃபீல்டாக இருந்தது. ஆகவே அவருக்கு அது இஷ்டம் இல்லை. உடனே என்ன செய்தார்? அவர் யாரையும் குறை சொல்லல. அவர் ஒரே ஒரு காரியம் பண்ணாரு. If you cannot change your situation, then change yourself. Come on, don't be there. Leave the place. If you are not okay in the place where you are right now, even though it is a comfort zone, have the courage to get out from the place. அவருக்கு அவர் இருந்த இடம் ரொம்ப கம்ஃபர்டபுளா தான் இருந்தது. ஏன்னா தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறாரு, தன்னுடைய உறவுகளுக்கு பக்கத்துல இருக்கிறாரு. Everything was very comfortable. ஆனா அவருடைய பணிக்கு அது தடையா இருந்துச்சு. ஆகவே என்ன பண்ணாரு? மொத்தம் ஸ்டெப் எடுத்து வச்சாரு. இங்க வேணாம், அப்படியே மூவ் ஆகி போனாரு. அங்க போனதும் அவர் தன்னுடைய படிப்பை தொடர்றாரு. இந்த சம்பவம் நமக்கு கத்துத்தர்ற பாடம் என்ன தெரியுமா? Even though you are very comfortable in your place, maybe in your job, sometimes there will be situation that you have to move on. சில பேருக்கு நமக்கு எல்லாமே கிடைக்கிறபடியா சில இடங்கள்ல இருந்து நம்மால மூவ் ஆக முடிவதில்லை. இந்த வீடு சூப்பரா இருக்குது, இந்த வீடு மழை காலத்துல ஒழுகுது, பனி காலத்துல வீட்டுல இருக்க முடியல, இந்த ஹீட்டர் எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யல, இருந்தாலும் இது எனக்கு பழகிருச்சு, ஆகவே I'm not ready to move on from this comfort zone. But today, Saint Anthony is a very good example for each and every one of us present here. He says, always be ready to get out from your comfort zone. ஏன் தெரியுமா? வேறு எதற்காகவும் அல்ல. நாம சில சலுகைகளை இழக்க தயாராக இருந்தால் மேலான சலுகைகள் நமக்காக காத்திருக்கும். அங்க போனாரு, குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டாரு. அவருடைய சபையில அவர் இருக்கிற பொழுது, he was a priest in the order of Augustine. Augustine சபையில தான் அவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டாரு. அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரது பணிக்காக, ஆண்டவரது செய்தியை எடுத்துரைத்ததற்காக இஸ்லாமியர்களிடம் ஆண்டவரது செய்தியை, நற்செய்தியை எடுத்துரைத்ததற்காக 5 பேர் குருக்கள் கொல்லப்படுகிறார்கள். இந்த செய்தியை கேட்டதும் அந்த கொல்லப்பட்ட குருக்களினுடைய வாஞ்சையை பார்க்கிறாரு. எதற்காக கொல்லப்பட்டார்கள்? மதம் பரப்புவதற்காக அல்ல. நாம நினைச்சிடக்கூடாது ஏதோ இஸ்லாமியர்களை போய் மதம் மாத்தினதால தான் அந்த 5 பேரும் கொல்லப்பட்டார்கள். See, you have to be very careful. Jesus Christ came into the world not to preach any religion. இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திற்குள்ள எந்த மதத்தையும் போதிக்க வரல. He came into the world so that the good news will be proclaimed. What is that good news? The good news of love. Love your neighbor as you love yourself. Finished. That is the good news. பானையில இருந்தா தான் அகப்பையில வரும். உங்களை நீங்க நேசிச்சா தான் அந்த நேசத்தை நீங்க மத்தவங்களுக்கு தர முடியும். இயேசு அதற்காகத்தான் வந்தார். முதல்ல நீ உன்னை நேசிச்சுக்கோ.
நம்ம நாம நேசிப்பது தப்பு கிடையாது. நம்ம நாம நேசிப்போமாக இருந்தால் நேரத்துக்கு சாப்பிடுவோம், ஹெல்தியா சாப்பிடுவோம், நம்ம நாம கரெக்டா பார்த்துப்போம், நம்முடைய ஹேர் எல்லாம் கரெக்டா விழாம அது வளருவதற்கான இந்த புரோட்டீன்ஸ் எல்லாம் எடுத்துப்போம், இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துப்போம். அந்த கொஞ்சமா அது வெள்ளையா போயிட்டு டை எல்லாம் களை பண்ணிப்போம். சில நேரத்துல நாம நினைக்கக்கூடாது அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி. We are showing concern and care on ourselves. நாம நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிறது தப்பு கிடையாது. Sometimes we think we can go to church with any dress code. நாம எப்படி வேணாலும் சர்ச்சுக்கு போகலாம். நோ, நாம சர்ச்சுக்கு போகணுமா? சர்ச்சுக்கு போறப்போ நீட்டா ஸ்மார்ட்டா போகணும். எப்படி தெரியுமா போகணும்? நம்ம யாரு அப்படி என்பதை மனசுல தைரியமாக உறுதிப்படுத்திக்கிட்டு தான் சர்ச்சுக்கு போகணும். நம்ம யாரு? எல்லாரும் போய் இன்னைக்கு மாஸ் முடிய வீட்டுக்கு போய் உங்க பர்த் சர்டிபிகேட்டை எடுத்து பாருங்க, நீங்க யாரு அப்படின்னு தெரியும். நீங்க யாரு தெரியுமா? பர்த் சர்டிபிகேட்டை பார்த்தா, ஓ நான் இன்னார் பிள்ளை, உங்க அப்பாவினுடைய பேர் பீட்டர் அப்படின்னா, ஓ நான் பீட்டரினுடைய மகன், பீட்டருடைய மகள், அப்படித்தான் எழுதி இருக்கும். ஆனா நான் சொல்லுவது நீங்க வீட்டை போய் பார்க்க வேண்டியது அந்த ஸ்பிரிச்சுவல் சர்டிபிகேட். அந்த ஸ்பிரிச்சுவல் சர்டிபிகேட் என்ன தெரியுமா சொல்லுது? You are a son or a daughter of the heavenly Father, and his name is Yahweh. His name is Almighty God. So நீங்க யாரு? தெய்வீக தகப்பனின் குமாரர்கள், குமாரத்திகள். அந்த தெய்வீக தகப்பன் இந்த உலகத்துல வந்தாரு. வந்தவர் சிலுவையில் அடிக்கப்பட்டாரு, உயிர் தெழுந்தாரு. அவரை நாம கொண்டாடுறோம். எப்படி கொண்டாடுகிறோம்? வருஷத்தின் கடைசி பகுதியில நாம கொண்டாடுறோம். He is the king of the universe. அப்ப நம்ம அப்பா யாரு? அவர் ஒரு ராஜா. அவர் ராஜான்னா நாம யாரு? ஒவ்வொருத்தரும் ராஜகுமாரர்களும் ராஜகுமாரத்திகளும். ராஜகுமாரர்களும் ராஜகுமாரத்திகளும் எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்? அப்படித்தான் நாம சர்ச்சுக்கு வரணும். That is the way we should have our mentality. உடனே இவர் என்ன பண்றாரு? சரி, இந்த 5 பேரும் they were martyrs. So அப்ப அவங்க என்ன பண்றாரு அந்த இடத்துல? நானும் அவங்கள போல என்னுடைய வாழ்க்கை இந்த அன்புக்காக அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்கிறாரு, தன்னுடைய சபையில் அதற்கான வாய்ப்பு இல்லை. ஆகவே சபையிலிருந்து இன்னொரு சபைக்கு மாறுறாரு, பிரான்சிஸ்கன் சபைக்கு மாறுறாரு. அங்கு அவருக்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது. அப்படியே பயணிக்கிறாரு. பயணித்து போகின்ற பொழுது அவரது பயணம் தடைப்படுகிறது. திருப்பி வர்றாரு. இங்க முக்கியமான ஒரு காரியத்தை நாம மனசுல போட்டு வச்சுக்கொள்ளணும். அவர் திரும்பி வர்றப்போ அவரை என்ன பண்றாங்க? அவர் வியாதிப்பட்டு வர்றாரு. ஆகவே அவருடைய ஊருக்கு போக முடியல. அங்க ஒரு குறிப்பிட்ட பகுதியில, இந்த சிசலை என்கின்ற பகுதியில ஒரு ஆசிரமத்துல, குருக்கள் இருக்கக்கூடிய ஆசிரமத்துல அவர் அங்க கொண்டு விட்டுறாங்க. அவருக்கு உடல்லாம் வியாதி. He was a very talented man. He was a very good person. He was a very good priest. ஆனா என்ன ஆச்சுது? அங்க இருந்தவர்கள் அவரது டேலண்ட்டை ரெக்கக்னைஸ் பண்ணல. அவரை என்ன பண்ணாங்க? அப்படியே விட்டாங்க, கிச்சனுக்கு பொறுப்பா விட்டாங்க. இன்னைக்கு அவர் ஒரு அற்புதர். ஆனா அன்னைக்கு இருந்தவங்க அவரை ஏத்துக்கல. எப்பா போ, போய் கிச்சன்ல இருந்துக்கோ, நீ தான் வியாதிக்காரனே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நீ எல்லாம் பெரிய காரியம் பண்ணுவதற்கு தகுதியானவன் கிடையாது. ஆனா அந்த நேரத்துல கூட புனித அந்தோனியார் என்ன தெரியுமா பண்ணாரு? பொறுமையோடு இருந்தார். He knows this principle. He very well knew this principle. தான் சொல்லுவாங்களே, there is a saying, when you are not accepted, appreciated, celebrated, don't worry, because you are already being accepted, appreciated and celebrated by the heavenly God. அது போதும். அதனோடு காத்திருங்கள், நேரம் வரும். நேரம் வந்தது. ஒரு குருத்துவ விழா. அந்த விழா முடிவிலே எல்லா குருக்களும் கூடியிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு சின்னதா சர்மன் சொல்ல வேண்டி இருந்தது. எல்லாருக்கும் ஓப்பனாக ஒரு சான்ஸ் கொடுக்கப்பட்டது. யாருமே முன் வரல. அப்ப எந்திரிச்சாரு. See, if you want your chance, then you have to wait for it. Don't be in a hurry. உங்க வேலை தளமா இருக்கட்டும், அல்லது நீங்க முயற்சி செய்கின்ற காரியங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா மனசு உடைஞ்சு போயிடாதீங்க. உங்க நேரம் வரும். உங்க நேரம் வருகிற பொழுது உங்க வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. தான் சொல்லுவாங்களே ஆங்கிலத்துல. அப்படி அந்த நேரம் வருகின்ற பொழுது kill them with your success and bury them with your smile. அதைத்தான் அன்னைக்கு அந்தோனியர் பண்ணாரு. அவர் எந்திரிச்சு நின்னு பிரசங்கிச்சாரு பாருங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரது பெருமையும் புகழும் மங்காது இருக்கிறது. உங்க வாழ்க்கையில் பெருமை, புகழ், ஆசீர், அந்தஸ்து எல்லாம் ஆண்டவர் தர காத்திருக்கிறார். கொடுத்திருக்கிறாரா? அதை இரட்டிப்பாக பெருக்குவார். காத்திருங்கள். இதுவரை கிடைக்காத காரியங்களுக்காக பொறுமை இழக்காதீர்கள். Be patient and you will have your time, and when you have your time, no one can stop you, because God is with you. Amen.